அப்படியே இருங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் போயிட்டு அப்படியே you turn பண்ணிக்கலாம். Clutch, first gear, moving point கவனமான கவனிச்சு இடம். கண்ட்ரோல், பின்னாடி பார்த்தீங்களா?
Sir.
Control, control, clutch control. ஆ கிளச்சை முழுசாக இல்லை, கண்ட்ரோல்.
Okay.
இப்போ நீங்கள் டூ வீலரில் வண்டியை நிப்பாட்டணும்னா நான் தான் முழுசாக அழுத்துவீங்க. ஸ்லோவாக போனோன்னா என்ன பண்ணுவீங்க? லைட் கொஞ்சம் தானே அழுத்துவீங்க. அந்த மாதிரி தான். இப்போ எடுங்க. இப்போ அவங்க வரதுக்குள்ளே உங்களால் போக முடியுமா? ரைட் இண்டிகேட்டர் போட்டுட்டு டர்ன், டர்ன்.
Ah sir.
பின் வாங்கக்கூடாது பாருங்கள். திருப்பி நேராகிட்டீங்க. டர்ன். உங்கள் ரோடை பாருங்கள். இப்போ அவரை பார்க்க வேண்டாம், நம்ம வேலையை நம்ம செய்யலாம். அப்படியே லைட்டாக லெஃப்ட் வர மாதிரி, left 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 left. நான் அங்கேயே சொல்லிட்டேன்ல லெஃப்ட்டுன்னு.
ஓகே.
நீங்கள் லெஃப்ட்டு வரலன்னா.